எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் gv prakash Kumar சைந்தவியோட இந்த பிரிவு. பதினோரு வருஷ திருமண வாழ்க்கையில இருந்து நாங்க விலகி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி நேத்து இருவருமே இன்ஸ்டால ஒரு பதிவு போட்டிருக்காங்க. சின்ன வயசுல இருந்து நண்பர்களாகி பன்னெண்டு வருஷ காதலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கல்யாணம் பண்ணி இந்த ஜோடி ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த நிலையில இப்ப நாங்க ரெண்டு பேருமே பிரிய போறோம் அப்படின்ற பதிவு ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த ஜோடிக்கு ஒரு கியூட்டான ஒரு மகளும் இருக்கிறாங்க. அசுரன் திரைப்படத்துல எழுவாய பூக்களே அப்படின்ற ஒரு பாடலுக்கு சைந்தவி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அவார்டும் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த பாடல் ஆரம்பத்துல வைக்கம் விஜயலட்சுமி தான் பாட இருந்தாங்க. ஆனா அந்த நேரம் அவங்க அவைலபிளா இல்லைன்னு சொல்லி அந்த ட்ராக்கை பாடுறதுக்காக தான் gv prakash இவங்கள ஸ்டூடியோக்கு வர சொல்லியிருப்பாரு. நல்லா இருக்கு, ஃபைனல் பாட்டையும் நீங்களே பாடிருங்கன்னு என்கரேஜ் பண்ணாரு gv prakash. இப்படியெல்லாம் சைந்தவியோட வெற்றிக்கு பின்னால இருந்த gv prakash ஏன் இந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க. திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்களை கேட்கணும் அப்படின்னா எங்களுடைய Tamil FM சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணுங்க.